நம்ம படிக்கும்போது. அப்போ அவன் பயப்படுறான், ஐயோ தேவனை நாம் கண்டோம் செத்தோங்கிறான் அவன். பெரும்பாலும் ஆம்பளைங்க அடிக்கடி இந்த வார்த்தை பேசுவான், செத்தேன், சாவ போகிறேன் அப்படிம்பான். அப்போ பெண்கள் தான் என்ன செய்யணும், கொஞ்சம் புத்திசாலி நீங்கள் தான், அதனால் என்ன செய்யணும் நீங்கள், அதெல்லாம் சாக மாட்டேன். எங்கள் வீட்டம்மா எனக்கு பல முறை சொல்லியிருக்கு. சில நேரங்களில் வேடிக்கை எல்லாரும் தானே பேசுவோம், வேடிக்கை எல்லாரும் பேசுவோம். அப்போ நாங்கள் பேசும்போது பல நேரங்களில், ஆனால் நான் உண்மையாக சொன்னேன், அதாவது என் இருதய விருப்பத்தை தான் ஆண்டவர் நிறைவேற்றினார். எங்கள் வீட்டம்மாவுக்கும் அதுதான் ஆசை. நான் வயதானவனு அப்படி புலம்பல் வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்கும் வரும். அப்போது யார் முன்னாடி சாவோம், இல்லை ரெண்டு பேரும் ஒரே நாளில் சாவோமா, அப்படி நடக்கவே நடக்காது, ரேர். அப்போது அந்த அம்மா சொல்லும், நீங்கள் ரொம்ப நாளைக்கு இருப்பீங்க, உங்கள் பிள்ளைங்களை அனுசரித்து நீங்கள் இருப்பீங்க, பிள்ளைங்களுக்கு இன்னும் நல்ல கட்டதெல்லாம் நீங்கள் நிறைய செய்யணும், நான் தான் முன்னாடி போவேன் அப்படிங்கும். நான் சும்மா நாளும் நான் சொல்லுவேன், இல்லை இல்லை நான் உனக்கு முன்னாடி போயிடுவேன் போல் கவலையாக இருக்குது, அப்படி போயிட்டா உன் நிலைமையை நினச்சா எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படின்னு. இப்படியெல்லாம் இது. அப்போ அந்த அம்மா அழ அழகாக சொல்லுது பாருங்கள், மனவா மனைவி, அதெல்லாம் சாக மாட்டேயா, நம்மளுக்கு நன்மை செய்ய தான் அவர் வந்தார், நன்மை செய்ய தான் வந்தார், அதுதான் சொல்லிட்டு போனார் இப்போ அவர் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அவனை தைரியப்படுத்தி வச்சிருச்சு. அதனால் ஆம்பளைங்களை கொஞ்சம் என்ன பண்ணு, பெண்கள் கணவன் மனைவிமார் என்ன செய்யுங்க, கொஞ்சம் நல்லா தைரியப்படுத்துங்க. அவன் பல போராட்டங்கள் போராடி வருவான், வெளியில் பல குத்து வாங்கி பல காயப்பட்டு பல போராட்டங்கள் களைப்போட வந்தால் நல்ல தைரியம் சொல்லணும். என்ன சொல்லணுங்க? நல்ல தைரியம் சொல்லணும். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார். நல்ல சகோதரிமார், நீங்கள் தான் பைபிள் நிறைய படிக்கிறீங்க, நீங்கள் தான் நிறைய ஜெபம் பண்ணுறீங்க, அப்போ நீங்கள் தான் அவருக்கு என்ன செய்யணும், ஆறுதல் சொல்லணும், தைரியம் சொல்லணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போது அந்த பேரை கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, காரியம் நடந்து விட்டால் உம்மை நான் கனம் பண்ணுகிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நாமளும் கிட்டத்தட்ட எல்லாருமே இந்த நிலைமையில தான் இருக்கும். அட்வான்ஸாக எதுவும் நமக்கு செய்யறதுக்கு நமக்கு என்ன இல்லை, மனநிலை இல்லை, அல்லது அட்வான்ஸாக செய்ய நம்ம கையிலையும் ஒன்றும் இல்லை, அப்படி வச்சுங்களேன். ஆனால் சில வேலைகள் நடக்கணும்னா ஒரு அட்வான்ஸ் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு. நேற்று நாங்கள் ஒரு இடத்துக்கு போனோம், ஒரு வேலை எங்களுக்கு ஆகணும். அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், ஒரு ஐநூறுரூவா அட்வான்ஸாக கொடுத்துட்டு நாங்கள் சொன்னோம், நீங்கள் இதை நல்லபடியாக பார்த்து முடிங்க, என்ன செலவானாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறோம். நமக்காக காசு போட்ட அடுத்தவன் வேலை செய்வான், செய்ய மாட்டான். நம்ம வேலையாக ஒருத்தரை நம்ம அனுப்புகிறோன்னா அட்வான்ஸாக ஒரு காசை கொடுத்து நம்ம செய்யணும். அது போல் உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்லித்தரேன், நீங்கள் என்ன செய்யணும்னா, மார்ச் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை வரும்போது நீங்கள் ஒரு காரியத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா அதுக்கு ஒரு அட்வான்ஸாக ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்து ஒரு காணிக்கையை போடுங்க. ஒரு ஐயாயிரம் ரூபாய் காரியத்தை நீ எதிர்பார்க்குறீங்கன்னா, ஆண்டவரே அது நடந்துருச்சுன்னு நான் விசுவாசிக்கிறேன், இப்போவே அதுக்குள்ளே தசமபாகத்தை ஐநூறுரூவா செலுத்துறேன், நீ ஒரு அட்வான்ஸை செலுத்திப்பாரு, காரியம் நடக்கலாம். இதுக்கு பேர் விசுவாச காணிக்கை.
விதை காணிக்கை. ஒரு காரியம் உனக்கு விளையணும்னா நீ முதல்ல விதையை விதைக்கணும். அற்புதங்கள் நடக்கணும்னு ஜபந்தான் பண்றோமே தவிர அற்புதத்துக்கான விதையை நாம் இன்னும் விதைக்கலை. அதிசயங்கள் நடக்கணும்னு நாம் ஜெபம் பண்றோம், அதிசயத்துக்கான ஒரு விதையை நாம் என்ன செய்யலை, விதைக்கலை. அப்போ விசுவாசத்தினால் சில காரியங்களை நாம் செய்ய வேண்டும். சில நேரம் சொல்லுவான், ஏய் நீ மாடு வாங்குறது இருக்கட்டும், முதல்ல மாடு கட்டுறது கயிறு வாங்கடா அப்படிம்பா கிராமங்களில் ஒரு பேச்சு வழக்கில். அது போல் என் வாழ்க்கையில் சில ஆயத்தமான காரியங்களை நான் செய்திருக்கிறேன். அதன் பின்பாக ஆண்டவர் அந்த காரியங்களை எனக்கு செய்திருக்கிறார். அதனால் உங்களுடைய அளவு என்ன, விசுவாசத்தின் அளவு என்ன? நீ அஞ்சு லட்ச ரூபா விசுவாசிக்கிறா, நீ ஐம்பதாயிரம் இப்போ உடனே கொடுக்க முடியாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வேளை அஞ்சு லட்ச ரூபா பெரிய ஒரு டீலிங்கில் ஆண்டவர்கிட்ட வந்தீங்கன்னா, ஆண்டவரே அஞ்சு லட்சம் எனக்கு கிடச்சிச்சுன்னா நான் ஐம்பதாயிரம் கொடுக்கணும், ஆனால் நான் இப்போ என்ன செய்கிறேன், ஒரு ஐயாயிரம் ரூபாய் விதைக்கிறேன், நீங்கள் காரியத்தை முடிச்சு கொடுங்க, நான் ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபா மறுபடியும் தர்றேன்னு ஒரு பிஸ்னஸ் டீல் பண்ணுங்க அவர்கிட்ட. நம்முடைய ஆண்டவர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுல ரொம்ப கெட்டிக்காரரு. அவர் சொல்கிறாரு பார்த்தீங்களா, பத்து தாளந்தை கொடுத்தவன் பத்தை சம்பாதித்தான், அஞ்சு தாளந்தை பெற்றவன் அஞ்சை சம்பாதித்தான், ஒரு தாளந்தை ச வாங்கினவன். அப்போ ஆண்டவர் என்ன சொல்றார், நல்லா பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்றாரு. பெருக்கத்தின் தேவன் நம்முடைய ஆண்டவர் பெருக்கத்தை விரும்புகிறார். நம்முடைய ஆண்டவர் வளர்ச்சியை விரும்புகிறார். நீ சும்மா உட்கார்ந்திருக்க சோம்பேறியா இருக்க ஆண்டவர் உன்னை படைக்கவில்லை. வேலை செய்யணும். ஆதாம் வேலை செய்யணும். அவனுக்கு ரெண்டு வேலை கொடுத்தார், தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் வேண்டும். அப்ப ரெண்டு வேலை வாங்கினார்னா எவ்வளோ பலன் கொடுத்துருப்பாரு? ரெண்டு சம்பளம் கொடுத்துருப்பாரு. தெரியும், புரியுதுங்களா? பதினோராம் மணி நேரத்தில் வேலைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வந்து ஆறு மணிக்கு கரையேறினவனுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்தாரு? முழு சம்பளம் கொடுத்தாரு. எழுதியிருக்கா இல்லையா? அப்ப நம்முடைய ஆண்டவர் நீதி நிறைந்த ஆண்டவர், தாராளங்களின் தேவன், ஏராளங்களின் தேவன். அப்போ உங்க மைண்ட் செட் மாறணுங்க. உங்க மைண்ட் செட் மாறாத வரைக்கும் ஆண்டவர் அதிகம் கொடுக்க முடியாது. அதனால நீங்க சொல்லுங்க, நீர் உத்தமமான தேவன், நீர் நல்ல தேவன், நீர் நல்ல எஜமான், ஆண்டவரே நீர் எனக்கு நல்ல கூலி கொடுப்பீர், நியாயமான கூலி கொடுப்பீர். எல்லாம் கைத்தட்டி கத்துற சோத்திரம் பண்ணுங்க. அப்போ ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்க. பல நில பிரச்சனை இருக்குது, சொத்து பிரச்சனை இருக்குது, வரவேண்டிய பண பிரச்சனை இருக்குது. சில இடங்கள்ல எங்களுக்கு நகை வரணுங்கிறாங்க, பணம் வரணுங்கிறாங்க. இதெல்லாம் எப்படி விடுவிக்கிறதுனா அதுக்கு ஒரு சாவி இருக்குது. அது என்ன சாவினா, நம்முடைய ஆண்டவரோடு கூட நாம் பார்ட்னர்ஷிப் சேர்ந்து, நீங்கள் எனக்காக வேலை செய்யுங்க, நான் உங்கள்கிட்ட அந்த வேலையை ஒப்படைக்கிறேன், நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு நன்றி காணிக்கை செலுத்துகிறேன். நீ எந்த டைட்டிலோ போட்டுக்கோ, நன்றி காணிக்கைன்னு சொல்லு, இல்லை விசுவாச காணிக்கைன்னு சொல்லு, இல்லை விதை காணிக்கைன்னு சொல்லு. ஒன்று, நீங்கள் முதலாவது ஒரு இனிஷியல் அமௌண்ட் அமௌண்ட்டை கையில் எடுக்க முன் வரலாம், அது பெஸ்ட். அப்படி இல்லைன்னாலும் ஒரு பேப்பரை எடுத்து என் மனதை நான் அந்த பேப்பரில் எழுதுகிற ஆண்டவரே, இப்போ கையில் பணம் இல்லை, ஆனால் என் மனதை நான் என்ன செய்கிறேன், வெளிப்படுத்துகிறேன். என் காரியத்தை நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், ஒரு ஒரு ஐயாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்னு ஒரு பேப்பரில் நான் எழுதி குறைஞ்சபட்சம் போடு. இதெல்லாம் நம்ம சபையில் ஏற்கனவே செஞ்சுருக்கோம், புதுசு இல்லை. இப்படி சொல்லவும் ஒரு கிராமத்தில் கோடி கணக்கில் எழுதி போட்டுச்சு சில பொம்பளை பிள்ளைங்க. சரி, நான் என்ன சொல்கிறேன்னா ஓரளவு ரொம்ப ஓவராக போகாமல் நிதானமாக என்ன செய்யுங்க, போடுங்க. நான் வேற பல கோடிகள் வரப்போகுதுன்னு நினச்சி நான் எனக்கு ஏதாச்சும் ஹார்ட் அட்டாக் வந்துடக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். புரியுதுங்களா? போன வருஷத்தில் சிலர்லாம் அப்படி செஞ்சாங்க. நான் வந்து விதை காணிக்கை செலுத்துகிற ஆண்டவரே அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அவங்க செஞ்சது போல் அதற்கான சூழ்நிலைகள் அவங்களுக்கு இல்லை. வீட்டிலே இருக்காங்க, கணவர் சோறு போடுறாரு, அவங்க எங்கேருந்து விதை காணிக்கை கொடுக்குறது? ஒரு சகோதரி அப்படி விதை காணிக்கை எழுதிட்டாங்க, ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. திடீர்னு அவங்க ஒரு சைன் அடிக்க வேண்டி வந்தது. வேற ஒருத்தவங்க சொத்து விற்கிறதுல இவங்களும் பார்ட்னர், அதனால ஒரு சைன் அடித்தாங்க. பத்தாயிரம் ரூபாய் கனம் பண்ணி கொடுத்தாங்க. அந்த சகோதரி ஐயாயிரம் ரூபாய் பொருத்தனை பண்ணியிருந்ததை அப்படியே கொண்டு வந்து கொடுத்தாங்க. விதை காணிக்கைன்னு கொடுத்தாங்க. அதே போல் இந்த உட்காந்துருக்காங்க மேரியம்மா, விதை காணிக்கைன்னு போன வருஷம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். போன வருஷம் பத்தாயிரம் கொடுத்தீங்களாம்மா? இந்த வருஷம் என்ன கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? அவங்க சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், எல்லாருக்கும் சொல்லக்கூடாது. ஆறு மடங்கு கூட ஒரு பொருளை கர்த்தர் கொடுக்கும்படி அவங்கள ஆசீர்வதிச்சிட்டாரு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. போன வருஷம் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தவங்க இந்த வருஷம் பணம் இல்லை, ஒரு நல்ல ஒரு பொருளை கர்த்தருக்குன்னு விதைக்க ஏறத்தாழ ஒரு அறுபதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொருளை கர்த்தருக்கென்று கொடுக்க அவங்க ஆண்டவர் பலப்படுத்தினார். இப்போ அடுத்த வருஷம் இன்னும் உயர்த்தினாலும் உயர்த்தி ஒரு ஆண்டவர், எனக்கு தெரியாது. ஆனால் நாம் என்ன செய்ய மாட்டோம்? யார் எதை செஞ்சாலும் சரிங்க, நான் வந்து எதையுமே கற்றுக்க மாட்டேங்க, நான் எதுலேயும் வளர்றதா இல்லைங்க, வேஸ்ட்டு, என் சேர் வீணாக போகிறது தான் மிச்சம். கஷ்டப்பட்டு நான் வாங்கி போட்ட சேரை கடைசியாக தேய்ச்சி தேய்ச்சி புது சேர் வாங்கி போடுறது தான் மிச்சம். இங்கே வர்றதுல நீ ஏதாகிலும் ஒரு கீழ்ப்படிதலுக்குள் வர வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். எனக்கு நல்லா தெரியும், சட்டியில் இருந்தால் ஆப்பையில் வரும். உன்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னா அப்புறம் என்ன வரும்? எனக்கு வரும், ஒன்றும் வராது. அதனால தான் உங்கள் சட்டியை எப்படி நிரப்புறது, பானை எப்படி நிரப்புறது அப்படிங்கிறதுக்கு இந்த ஆலோசனைகளை ஆண்டவர்கிட்ட கேட்டு தான் நான் சொல்கிறேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்கள். இது வரைக்கும் கர்த்தருக்கு கொடுத்து யாரும் கெட்டு போனவங்க கிடையவே கிடையாது. ஆண்டவர் நல்லவர். சரி, அப்போ நீங்கள் இந்த விதை காணிக்கை குறித்து உங்களுக்கு பேப்பர் இல்லை பேனா இல்லைன்னா நாங்கள் மார்ச் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை பேப்பர் பேப்பர் பேனா வேணாலும் தர்றோம். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, எழுதி அதை வச்சு ஜெபம் பண்ணணும். ஒரு எதிர்பார்ப்போடு வாழுங்கள், ஒரு நம்பிக்கையோடு வாழுங்கள். நல்ல ஆசைகள் விருப்பங்கள் உங்களுக்குள்ளே வரட்டும். அதை வந்ததை திங்கிறோம் பாஸ்டர், விதி வந்தப்போ சாவுறோம். அதுக்கு நீ இந்த சபைக்கு வராத, வேற எங்கேயாச்சும் போயிடு. இங்கே வந்தீங்கன்னா நீ வளர்ந்தே ஆகணும், ஆசீர்வதிக்கப்பட்டே ஆகணும். இங்கே வந்தால் யாபேசை போல் நீங்கள் கனம் பெற்றே ஆகணும். எல்லாம் கைத்தட்டி கர்த்தரை சோத்திரம் பண்ணுங்க. சோத்திரம் சோத்திரம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழுகிறது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. சில நேரம் நம்மளுடைய பிளஸ்ஸிங்ஸை வந்து நம்ம லிமிட்டட் பிளஸ்ஸிங்ஸாக மாற்றிடுறோம். கர்த்தர் நித்தம் உன்னை நடத்துவார். அது ஒரு சத்தியம்தான், அன்னன்னைக்கு நடத்துகிறார், ரைட்டு. ஆனால் கர்த்தர் அபரீதமாய் ஆசீர்வதிப்பார். அமுக்கி குலுக்கி சரிந்து விழத்தக்கதாக உங்கள் மடியிலே போடு. அப்போ நம்முடைய ஆண்டவர் என்னன்னா அளந்து போடுகிறவர் அல்ல. நம்முடைய ஆண்டவர் நம் பேரில் மிகுந்த அன்பும் பாசமும் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அடுத்து போவோம். உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். பாதி கிணறு தான் தாண்டி இருக்கோம், சீக்கிரம்.
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்தில்
உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே
உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாய் இருப்பதற்கும் உன் தேவனாகிய கர்த்தர்
உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் உன் தேவனாகிய கர்த்தர்
உனக்கு கட்டளையிட்டபடியே
உனக்கு கட்டளையிட்டபடியே உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
தாய் தகப்பனை என்ன பண்ணணும்? கனம் பண்ணணுமா? கனவீனம் பண்ணணுமா? கனம் பண்ணணும், மரியாதை கொடுக்கணும். ஆ கனம் பண்ணணும். இது இல்லை ரெண்டு லாபம் இருக்குது பாருங்க, டபுள் பிளஸ்ஸிங்ஸ். ஒன்று, உன்னுடைய ஆயுசு நாட்கள் நீடிச்சுக்கிட்டே போகுது. ரெண்டாவது, நீ வந்து சும்மா பரதேசிய வாழலை, நன்றாயிருப்பதற்கு. நன்றாயிருப்பதற்கு என்னங்க எல்லாரும் சொல்லுங்கள், வாயை திறந்து பக்கத்தில் கை கொடுத்து சொல்லுங்கள், நன்றாயிருப்பதற்கு, நீண்ட நாள் வாழ்வதற்கு. இது ரெண்டுக்காகவும் நீ வந்து உன் சுயலாபத்துக்காகனாலும் இதை செய்யணும், ஆனால் மனப்பூர்வமாக செய்யணும். பாருங்கள், எங்கேயுமே ஆண்டவர் வந்து ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல், எங்கேயுமே ஒரு லாபம் இல்லாமல், பலன் இல்லாமல் எதையும் ஒன்று சும்மா செய்யணும் ஆண்டவர் சொல்லலை. நீ இதை செய்யறதுனால என்ன செய்யுது? நீ நல்லா இருப்ப, அடுத்து உன் நாட்கள் நீடிக்கும், உன் நாட்கள் நீடிக்கும். இது வந்து ஒரு கட்டளை. அதனால் கனம் பண்ணு. யாரை கனம் பண்ணு? தேவனை கனம் பண்ணு. ரெண்டாவது தகப்பன் தாயை கனம் பண்ணு. சரியா? சரி, சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது. அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கற்குள்ள பட்டயமும் இருக்கும். ஒன்பதாம் வசனம். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். அல்லேலூயா. இந்த சங்கீதத்தை வீட்டில் போய் ஹோம்ஒர்க்காக படிங்க. உங்கள் வாயில் என்ன இருக்குமா? எட்டாம் வசனம் பாருங்க. கர்த்தரை ஆ கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கற்குள்ள பட்டயமும் இருக்கும். அதனால் உங்கள் கையில் பைபிள் இருந்தால் சாத்தா உங்க கிட்ட நெருங்க முடியாது. ஏன்னா இது இருபுறம் கற்குள்ள பட்டயம். புரியுதா? அடுத்து வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதி இருக்கும். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும். புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது சும்மா. ஞாயிற்றுக்கிழமை வந்து அப்படியே நல்லா தான் வர்றீங்க, நம்பிக்கையாக தான் இருக்கிறீங்க, அப்புறம் புலம்பல் தான். என்னது? ஒரே புலம்பல். வீட்டுக்கு போனால் புலம்பல். சொல்லுங்க, என் துக்கம் சந்தோஷமாய் மாறும், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவீர். அப்போ ஆண்டவரால் அது முடியும். அதனால் நல்லா பைபிளை படிங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க, சுத்த மனசாட்சியோடு இருங்க, அது போதும். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அடுத்த காரியத்துக்கு போவோம். நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் ஏழும் எட்டும் வசனம். நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் ஏழும் எட்டும்.
ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி.
ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாரி.
என்னத்தை சம்பாதித்தாலும்
நீ என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள்.
புத்தியை
நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவி கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும். எதுங்க? ஞானம், புத்தி. எல்லாம் சொல்லுங்க. இந்த ஞானம் புத்தி ரெண்டும் இல்லாதவங்க தான் குடும்பமே உருப்பட மாட்டேங்குது. ஞானம் புத்தி இல்லாததுனால தான் இப்போ உறவுகளெல்லாம் செதஞ்சு போகுது. ஞானம் புத்தி இல்லாததுனால தான் கணவன் மனைவி சண்டை. ஞானம் புத்தி இல்லை, அதனால தான் பிள்ளைய சரியாக வளர்க்கலை, தும்பை விட்டுட்டு வாழை பிடிக்கிறது. இப்போ குடிக்கிறான், இப்போ அடிக்கிறான், இப்போ என்ன செய்கிறான் அவன்? கெட்ட பழக்கத்துக்கு போயிட்டான். நீ பிள்ளை எங்கே உருப்படியாக வளர்த்த நீ? பிள்ளைங்களுக்கு முதல்ல கர்த்தரை சொல்லு. நேற்று தலைவர் கூட்டத்தில் சொன்ன, முதல்ல உன் குடும்பத்தில் ஆரம்பி. உன் பிள்ளைக்கு சொல்லு, ஜெபம் பண்ணுன்னு சொல்லு. உன் பிள்ளைக்கு சொல்லு, நாளைக்கு வேலைக்கு போனால் தசமாக கொடுக்கணும்னு சொல்லி கொடு. உன் பிள்ளைக்கு சொல்லிக் கொடு, கர்த்தருக்கு பயப்படணும். அப்புறம் ஊருக்கு ஊழியம் செய்யறதுக்கு பாரு. ஏற்கனவே ஒரு ஒரு ஆத்துமா இங்கே நம்ம சபையில் இருந்துச்சு. அது என்னமோ சொன்னுச்சோ சொல்லலையோ, அது என்ன சாட்சி இல்லையோ, ஆண்டவருக்கு தான் வெளிச்சம். என்ன பார்த்தாலும் அவங்க வீட்டுக்காரன் திருப்பிட்டு போகிறான். அது என்ன சொன்னது, என்ன ஊழியம் செஞ்சது, ஊரெல்லாம் ஊழியம் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைசியாக பார்த்தா புருஷன் ரட்சிக்கப்படல, புள்ள ரட்சிக்கப்படல, எத்தனை வருஷம் நீ வீட்டுக்குள்ளே சத்தியத்தை சொல்ல உன்னால் முடியலை, நீ ஊரெல்லாம் போய் ஊழியம் செஞ்சு என்ன பண்ண போகிற? சிலரை குறித்து எனக்கு பெருமையாக இருக்குது. மார்ட்டின் ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் இல்லாதப்ப சொல்கிறது தான் நல்லது. அவர் பையன் மிஷினரியாக போயிட்டான். மிஷினரியாக போனாலும் அவன் தசமாக எனக்கு தான் அனுப்புகிறான். உங்கள் பையன் இன்னொருத்தன் வெளிநாட்டில் இருக்கிறான், மாதம் மாதம் அனுப்பலைனாலும் அவனும் தசம். இதெல்லாம் அவங்க அப்பா தானே சொல்லி கொடுத்துருப்பாரு. இப்போ மேரியம்மா அவங்க பிள்ளைய ஒழுங்காக வளர்த்துருக்காங்க. தியாகு தசமாக கொடுக்குறான்னா டேவிட்டு சும்மா கொடுக்குறான். அவங்க அம்மா அப்பா சொன்னதுனால கொடுக்குறான். நீ முதல்ல அம்மா அப்பா கர்த்தருக்கு பயப்படுறத பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடு. புள்ள மாத்திரம் போய் சம்பாதிக்கட்டும், நான் மாத்திரம் என்ன பண்ணுறேன், சபைக்கு போகிறேன். புருஷன் போய் சம்பாதிக்கட்டும், நான் மாத்திரம் சபைக்கு போகிறேன். இப்போ நீ ஒருத்த ஜெபம் பண்ணி இங்கே ஆண்டவரை ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாருமே ஆண்டவரை சேவிக்கணும். நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவி. நீ மாத்திரம் பரலோகத்துக்கு போய் உன் புருஷன் நரகத்துக்கு போகலாமா? நீ மாத்திரம் பரலோகத்துக்கு போய் உன் பிள்ளைங்க நரகத்துக்கு போகலாமா? போகக்கூடாது. அப்போது யார் சொன்னது உனக்கு? யாராச்சும் வீட்டில் ஒருத்த போனால் போகிறோம், மற்றவங்கெல்லாம் எங்கே வேணால் போகலான்னு யார் சொன்னதுன்னு கேட்குறேன். நான்ல சொல்லணும், நான் சொல்லலையே, பைபிளில் அப்படி எழுதலையே. அப்போ நான் பாஸ்டர் சொல்லலை, நீ ஏன் எப்படி அதை செய்கிற? அதனால் முதல்ல நீ சாகிறதுக்குள்ளே உன் புருஷனும் உன் பிள்ளைங்களும் ஆண்டவரை சேவிக்கிறவர்களாய் மாறினால் அது பல கோடி சொத்துக்கு சமானம். அன்னன்னைக்கு வயிறு கழுவுறதுக்கும் அன்னன்னைக்கு ஏதாச்சும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் உன் பிள்ளையையும் புருஷனையும் நீ தூண்டி விட்டுட்டு நீ ஒத்தையில் சபைக்கு வர்றீன்னா வெக்கக்கேடு அது. நீ சரியாக சத்தியத்தை இன்னும் உணரல. வேணா நீ சொல்லலாம், ஐயா நான் சொன்னால் கேட்க மாட்டேறேன். சொன்னால் கேட்கலன்னா ஜெபம் பண்ணு. எனக்கு தெரியும் இந்த சபையில் எத்தனை உத்தமிகள், எத்தனை பெண்கள் தங்களுடைய கற்புள்ள நடக்கையினால கணவன்மார ஆதாயப்படுத்துனாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் உங்களை வேற ஒன்றும் குற்றப்படுத்தலை. நீங்கள் செய்ய வேண்டியதை எங்கே தொடங்கணும்? உன் குடும்பத்தில் தொடங்கு. சத்தியத்தை சொல்கிறத உன் குடும்பத்தில் தொடங்கு. உன் குடும்பத்தார் ரட்சிக்கப்படணும். எல்லாரும் பரலோகத்துக்கு போய் உன் குடும்பத்தார் நரகத்துக்கு போனா என்ன அது? சரியாது?
இப்போ உங்கள் கை நிறைய வெண்ணெய் இருக்குது, அந்த வெண்ணெயை வச்சு நெய் எடுக்கிறீங்க, ஊரில் உள்ளவங்களாம் நக்கிட்டி போகிறான், ஆனால் உன் பிள்ளைங்களுக்கு ஒன்றும் கிடைக்கலன்னா என்ன அர்த்தம்? நியாயம் அது? இயேசு சொல்கிறாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு முதல்ல நீங்கள் நல்லா சாப்பிடுங்க. ஆண்டவர் அதை தான் விரும்புகிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அதனால் குடும்ப ரட்சிப்புக்காக இந்த வருஷம் எல்லாரும் நல்லா ஜெபம் பண்ணி முட்டி மோதி உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணி, நான் செத்தாலும் சாகனேன்னு சொல்லி பாரு, எஸ்தர் ஆட்டம் அது நடக்கும். நீ சாக மாட்ட, அது நடக்கும். ஆனால் நம்ம சாகிறதுக்கும் மனசு இல்லை, அப்படி ஆண்டவர்கிட்ட சொல்கிறதும் இல்லை, அப்படி ஒரு பிடிவாதம் போராட்டம் நமக்கு வர்றதில்லை. எவனாச்சும் அப்படியாச்சும் போட்டுன்ட்டு வர்றது, அப்படி இருக்கக்கூடாது. சபை வளரணும்னா இப்போ நான் கொஞ்சம் கடுமையாக உங்கள்கிட்ட பேச வேண்டியிருக்கு. உன் குடும்பம் உன் பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணணும், சரியா? ஞானத்தை நீ என்ன செய், தழுவிக்கொள், ஞானத்தை கேளு. பல முறை சொல்லிட்டேன். காலையில் எழும்பணும்னா பணம் பணம் பணம்னு வாயை திறக்காது. சிலர் சோறுன்னா டக்குன்னு கண்ணை திறந்துடுறான். அன்னைக்கு யூடியூப்பில் பார்த்தேன், ஒருத்தன் ஹோமா ஸ்டேஜுக்கு போயிட்டானா. ஹோமா ஸ்டேஜுக்கு போனவனை எழுப்பவே முடியலையாம். அப்போது எப்படியாச்சும் ஏதாச்சும் பண்ணுமா, எழுப்பி பாரு, ஏதாச்சும் சொல்லிப்பாருன்னு டாக்டர் சொல்லுவான். இந்த அம்மா சொன்னிச்சான், உங்களுக்கு பிரியமான அந்த சாப்பாட்டு கடைக்கு நம்ம போவோம்னு மூணு தடவை சொன்னிச்சான், முடிச்சுட்டானான். சாப்பாட்டுறாம ஹோமாவுக்கு போனவன் சோத்த சொன்னோம் டப்பார்னு கண்ணை முடிச்சுட்டானா. இது போல நம்ம ஆளுங்க பணம் வருது அப்படின்னா தூங்கிட்டு இருக்கிறோம், பட்டார்னு எழும்பி உட்காந்து எங்க எங்கப்பா பணம். அந்த அளவுக்கு இப்போ உலகம் உங்களை பண மயக்கத்தில் கொண்டு வந்துருச்சு. புரியுதா உங்களுக்கு? அதனால கவனிங்க. அப்படி இல்லை, ஞானம். காலையில் எழுந்தோன்னு என்ன கேட்கணும்? ஞானத்தை கொடுங்கப்பா. இன்னைக்கு எங்கள் அம்மாட்ட எப்படி பேசணும், அப்பாட்ட எப்படி பேசணும். சிலருக்கு அம்மா அப்பாட்ட எப்படி பேசணும்னு தெரியாது. அன்னைக்கு ஒரு நாள் நான் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இந்த பிள்ளைகளுக்கு உறவே தெரிய மாட்டேங்குது. யாரை எப்படி கூப்பிடணும்னு உறவு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் ஒரு கிளாஸ் எடுக்கணும் போல இருக்கு. கிராமத்தில் அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கற்றுக் கொடுத்துருவான். இப்போ டவுனில் தெரிய மாட்டேங்குது. அதனால் ஞானத்தை முதல்ல கற்றுக்கணும். புரியுதா? முதல்ல ஆண்டவர்கிட்ட காலையில் எழும்பணுன்னு, ஆண்டவரே நான் எப்படி என் பாஸுக்கிட்ட பேசணும், இன்னைக்கு நான் எப்படி பேசினா அவர் கோபம் தணியும், அல்லது நான் எப்படி பேசினா எனக்கு லீவு கிடைக்கும், எப்படி பேசினா எனக்கு காரியம் சாதகமாக முடியும். இது வந்து ஞானம். புரியுதா? அறிவுங்கிறது நீ படிக்கிறது. அந்த அறிவை வச்சுக்கிட்டெல்லாம் போய் பேசுனீங்கன்னா வம்பு அதிகமாகிடும். அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன் பைபிள் எழுதியிருக்கு. அது அறிவு வந்து எங்கேயுமே வேலை செய்யாது, ஞானம் வேலை செய்யும். அப்போ ஆண்டவர் சொல்றார், ஞானத்தை நீ தழுவி கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும். அதனால் புத்திசாலியாக இருக்கணும், ஞானமாக இருக்கணும். சரி, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்கள் வாழ்க்கையில் கனம் உண்டாவதாக. லேவியராகமம் பத்தொன்பது முப்பத்தி ரெண்டு.
நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிருள்ளவன் முகத்தை கனம் பண்ணி
ஆ நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயது உள்ளவனுக்கு முன்பாக கனம் பண்ணி உன் தேவனுக்கு பய.
கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக.
வயசானவங்களை பார்த்தா கனம்னான்னு கேவலமாக பேசாத. ஆ பழுத்த மட்டை உழுவுதுன்னு குருத்து மட்டை சிரிச்சுதான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்தில். அது போல் நாளைக்கு நீனும் இப்படி தான் கை உனக்கு நடுங்கும், நாளைக்கு உனக்கும் இப்படி தான் கண்ணு தெரியாது, நாளைக்கு உனக்கும் இப்படி தான் என்ன செய்யும், என்ன செய்வ, என்ன செய்கிறனே உனக்கு தெரியாது. அன்னைக்கு அன்னைக்கு நம்ம சபையில் அந்த ஐயாவுக்கு தொண்ணூற்றி ரெண்டு வயசு ஆகிட்டு, கிறிஸ்டோபர் ஐயாவுக்கு. தொண்ணூற்றி ரெண்டா எண்பத்தி ரெண்டா ஆ சரி, எண்பத்தி நாலு வயசாயிட்டு அவரால் நடக்க முடியல. ஆனால் ஆலயத்துக்கு வந்தாங்கன்னு திருவிருந்து எடுக்கணுங்கிறாரு. அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க அவருடைய மைண்ட்லேருந்து அவருக்கு அந்த இது ஆர்டர் வரல போல இருக்கு, எடுத்து வைக்க மாட்டுறாரு. ஆ நல்லா இருக்கிறார், இளமைவாக இருக்கிறது போல பேசுகிறாரு. ஆனால் சரீரம் ஒத்துழைக்கல, என்ன பண்ணுறதுனே தெரியல. பத்து நிமிஷம் நின்ன இடத்துல நிற்பார் போல இருக்கு. உடனே நம்ம சின்ன பாஸ்க்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அந்த கம்ப்யூட்டருக்கு முன்னாடி யூஸ் பண்ணுற அந்த வீல் சேரை எடுத்துகிட்டு வந்து அதில் உட்கார வச்சு ஒரே தள்ள தள்ளிட்டு வந்துட்டாப்புல. அவருக்கும் சந்தோஷம்தான். ஒரு சகோதரி சொன்னாங்க, பாருங்க எப்படி வந்து அந்த சர்க்கிள், குழந்தையா இருக்கிறாங்க, அந்த குழந்தைக்கு நாம தான் எல்லாம் செய்யணும். அந்த வாக்கர், ஜெயசீலி தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், வாக்கரில் வச்சு சின்னதில் தள்ளுறது போல் இப்போ கடைசி ஆனோன்னே என்ன பண்ண வேண்டியிருக்கு, தள்ள வேண்டியிருக்கு. அதெல்லாம் இல்லாமல் போனவங்க பாக்கியவான்கள் நினச்சிக்கோங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் வந்து கஷ்டம். சொல்கிற புரியுதா உங்களுக்கு? தூக்கி வைக்கிறது, தள்ளுறது, எடுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிரமம். சரி, எனிவே நாம் ஒரு சர்க்கிள்குள்ளே நம்ம வர்ற ஒரு சக்கரம், அந்த சக்கரம் தான் வாழ்க்கை. எப்படி இளமை மறுபடியும் முதுமையாய் மாறும்போது முதுமை என்பது மீண்டும் இளமை. சொல்ற புரியுதா உங்களுக்கு? எல்லாரும் நேசிக்கணும், எல்லாரும் பராமரிக்கணும். ஒரு குழந்தை ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் எல்லாரும் பாட்டி வந்து கவனிப்பா, சித்தி கவனிப்பா, அக்கா கவனிப்பா, அம்மா கவனிப்பா, நிறைய பேர் கவனிப்பாங்க, சித்தப்பா கவனிப்பார். ஆல்வேஸ் ஆல் பர்சன்ஸ் என்ன செய்வாங்க, கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க அந்த குழந்தைய. ஒரு குழந்தை அங்கே நடக்க முடியாத குழந்தை, அல்லது அதாவது இன்னும் நடக்க ஆரம்பிக்காத ஒரு குழந்தை இருக்குன்னா எல்லாருடைய பார்வையும் அங்கே இருக்கும். அல்லது அது நடக்க ஆரம்பித்து தவழ்ந்து தொப்பு தொப்புன்னு உழுவுதுன்னா எல்லாருடைய கவனமும் அங்கே இருக்குது பாருங்க. அது போல் வயசானதுக்கப்புறம் அப்புறம் எல்லாருடைய கவனமும் என்ன செய்யும், சொல்லாமலே செய்வான். நான் கற்பனையாக சொல்லலை, நிறைய பார்த்துருக்குறேன். ஒரு தாத்தா முடியாமல் இருக்காருன்னா போகிறவன் வரவன்லாம் என்ன செய்வான், பேத்தி போய் பாப்பா, தாத்தா என்ன வேணும்பா, பேரன் போய் கேட்பான். அவங்க எத்தனை பையன் பெத்தாரோ அத்தனை பையனும் போய் கேட்பான், மருமக கேட்பா, சில நேரம் கேட்பா, கேட்காம இருப்பா, நமக்கு தெரியாது. அப்போ கவனிங்க. ஆனால் இந்த இந்த நாடகமெல்லாம் நடக்கும். என்ன நடக்கும்? முன்னாடி அவன் கூப்பிட்டாலே ஒருத்தனும் செவி கொடுக்க மாட்டான். எப்போ வா அந்த தாத்தா வந்து தகப்பனாக இருந்த காலத்தில் மகன் சொன்னதை கேட்டிருக்க மாட்டான். ஆனால் இப்போ அவர் தாத்தாவாயிட்டாரு, மறிக்கும் தருவாய்க்கு வந்துட்டார். இப்போ எல்லாரும் என்ன செய்வான், கவனத்தை அவர் பேரில் கொ- அது போல தான் இப்போது முதிர் வயது உள்ளவங்களை நம்ம என்ன செய்யணும், நல்லா பார்த்துக்கணும். அங்கே எழுதியிருக்கு, முகத்தை கனம் பண்ணி, முதி முதிர் வயது உள்ளவனுடைய முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாய். நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து நிற்கணும். நான் ஒரு காரியம் சொன்னால் இப்போ நம்புறீங்களோ நம்பலையோ, நம்பாட்டியும் பரவாயில்ல, உண்மை. நான் பதினஞ்சு வயசுலேருந்து பதினேழு வயசு இருக்கும் எனக்கு. ஒரு கிராமத்துக்கு போனேன். நான் இப்போ வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு லீவில் இருக்கேன்னு நினைக்கிறேன். அப்போ நான் ஒரு கிராமத்துக்கு போனப்போ ஒரு என் வயசில் உள்ள அந்த அப்போ எனக்கு இருந்த வயசு ஒரு ஒரு பதினேழு வயசு பதினெட்டு வயசில் எனக்கு முன்னாடி என் வயசில் உள்ளவங்க ஒருத்தன் உட்காந்துருந்தான். டப்பார்னு எழும்புனான். எழும்புனோன்னே ஏன்டா எழும்புற அப்படின்னு கேட்டேன். எங்கள் அண்ணன் வர்றாருன்னா. யாருங்க?
யார் வர்றது? அப்பா வரல, வயசானவங்க வரல, அவன் அண்ணன் வர்றான்னு எழுப்பினான். நான் அந்த வயசுலலாம் முரட்டு பையன் ரட்சிக்கப்படாதவன், அண்ணனாவது தொண்ணனாவது உட்கார்றா அப்படின்னு அவனை. நான் அப்படிப்பட்ட ஆள். அவன் எழும்பி நிற்கிறான். எனக்கு ஆச்சரியம்னா ஆச்சரியம். ஏய், அண்ணனுக்கே எழும்பி நிற்கிறான், நீ அப்பாவுக்கு எழும்பி நிற்கிறியா? அப்பாவுக்கு எழும்பி நிற்கலனாலும் பரவாயில்ல, உங்கள் தாத்தாவுக்குனாலும் எழும்பி நிற்கிறியா? இல்லை தாத்தாவுக்கு உட்கார சீட்டு இல்லாத போனாலும் எழும்பி நிற்கிறியா? ரொம்ப கேள்வியாக இருக்குது. காலு மேலே காலை தூக்கி தலைக்கு மேலே போட்டுக்கிறான் சில ஆள். மரியாதைங்கிறது தெரியாதா? கொஞ்சம் கூட உன் குடும்பத்தில் அந்த பண்பை கற்றுக் கொடுக்கலையா? கற்றுக் கொடுத்தா நீ அடங்க மாட்டியா? என்னங்கிறது தெரியல. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து, இது யார் சொந்தக்காரன்னு எழுதியிருக்கா? ஆ, உன் ஜாதிக்காரன் சொந்தக்காரன் மதம் அப்படிலாம் எழுதியிருக்காங்க. எந்த பர்சனாக இருக்கட்டும், நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயது உள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படு. இதை நீ செய்யறதுனால என்னவா? தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர். இதெல்லாம் ஆண்டவர் கவனிக்கிறார். வயசானவங்களை நீ அவமதிச்சுன்னா கர்த்தர் அதை பார்க்குறார். சொல்ற புரியுதா? அதனால எந்த இடத்துலையும் கர்த்தர் உன்னை பார்க்குறாருன்னு நினச்சின்னா, கர்த்தர் உன்னை பார்க்குறாருன்னு நினச்சின்னா உனக்கு பிரச்சனையே இருக்காது. ஐயோ எனக்கு அப்படி தான், எவனாச்சும் வந்து என்னை நம்பி காசு கேட்டுறான். ஒரு தடவை அப்படி தான் நான் சொன்னேன்ல, அந்த ஏர்போர்ட்டில் நாங்கள் இறங்கி ராத்திரி ரெண்டு மணிக்கு வெளியில் வந்துட்டுருக்கேன். ஒருத்தன் ஒடியாந்து, சார் நான் வண்டி தள்ளுறோம் சார், என்னமோ கேட்டானே, பொங்கல் வருதுன்னு என்னமோ காசு கேட்குறான். அதுக்கு இன்னும் நாள் இருக்குது, ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவன் அத்தனை பேரை விட்டுட்டு என்ன கேட்டானேன்னு எனக்கு இப்போ ஒரே சந்தோஷம். ஏன்னா நான் கொடுப்பேன்னு அவன் நம்பி வந்துட்டான். அவன் நம்பிக்கை என்ன செய்யக்கூடாது, நம்ம கெடுக்கக்கூடாது. நூறுரூவா எடுத்து அடிச்சிட்டேன். சில நேரங்களில் இப்படி சோதனை நடக்கும் உங்களுக்கு. அந்த சோதனையில் நீங்கள் ஜெயிக்கணும். ஜெயிக்கலைன்னா அப்புறம் பைபிளோட பணம் எங்கே போயிடும்? போகிற வழியிலே போயிடும். ஒரு ஐயா இருந்தார் பாஸ்டர் மயிலாடுதுறையில். ரொம்ப வந்து உருவுனார் என் நண்பர். அவர் என்னை விட வயசில் பெரிய ஆளுக்கு தான் எனக்கு அப்போல்லாம் நண்பர். வந்து உருவுனார், ஐயா புது செருப்புயா, ஒரு நான் நான் சொல்கிறேன் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முடிங்க, புது செருப்புயா. அப்போ அது பெரிய காசு, இரநூத்தம்பது ரூபாயா. அப்படியே ட்ரெயினில் விட்டேன். ஏன் ஏன் விட்டேன் அப்படின்னா, ஆ எப்போதும் காணிக்கை போட்டால் பெரிய நோட்டாக தான் எடுத்து போடுவேன். இந்த தடவை என்னமோ யோசனை பண்ணிக்கிட்டு கர்த்தருக்கு கொடுக்க யோசனை பண்ணிக்கிட்டு காணிக்கை போட்டேன், ஏன் செருப்பு போயிட்டு இரநூத்தம்பது ரூபா. அதனால் இப்போ செருப்பெல்லாம் காண போனால் நாங்கள் பொறுப்பு இல்லை, அது வந்து உனக்கு ஆண்டவருக்கு இடையில உள்ளது. புரியுதா? நீ என்ன பண்ணியோ அதுக்காக அவர் என்ன பண்ணாரோ இதிலெல்லாம் நான் நடுப்புற பஞ்சாயத்தெல்லாம் நான் பண்ண முடியாது. அதனால் மனப்பூர்வமாக கர்த்தருக்கு எதாக இருந்தாலும் என்ன பண்ணு, செய்யு. அப்போ கர்த்தர் உன் பொருளெல்லாம் பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார். ஆ ஆண்டவருக்கு சோத்திரம் உண்டாட்டு. காலையில் சின்ன பாஸ்டர் தான் சொன்னார், எவனோ நல்லவன் கையில் சிக்கினதுனால அந்த பைபிளோட சேர்த்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தான். கெட்டவனாக இருந்தால் என்ன ஆகும்?
ஆ காசை தூக்கிட்டு பைபிளையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருந்திருப்பான் இல்லையா? அப்போ அந்த அம்மா யாரோ காசை தொலைச்சா ஏதோ ஒரு பொம்பளையாக தான் இருக்கணும் என் மனசில் பட்டுது. அதனால் நம்ம தேடிட்டு போய் எல்லாம் சொல்ல முடியாது. ஏற்கனவே நம்ம சபைக்கு வர்ற ஒரு அம்மாவுக்கு அந்த பழக்கம் உண்டு, பைபிளுக்குள்ள பணத்தை வைக்கும். அதுதான் வேறு சபை. இங்கே இப்போ நம்ம சபையை சுற்றி ரெண்டு மூணு சபை இருக்குது, மூணு சபை இருக்குது எனக்கு தெரிஞ்சு. இதுவும் இல்லை அதெல்லாமலும் ரகசியமாக இது நடக்குதா என்னன்னு தெரியல. அதனால் அந்த மற்ற சபைக்காரங்களுக்கு லேசாக சொல்லி விடுங்க. யாராச்சும் தொலைச்சிருந்தா ஓடு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் வாங்கிக்க, இங்கே வந்துட போகிறாங்க என்கிட்ட, இங்கே எனக்கு தெரியாது. ஏதோ ஒரு நியூஸ் வந்தது, அதனால் பேர் எழுதியிருந்தா செல் நம்பர் எழுதியிருந்தா அவன் போலீஸ்காரன் நேரம் கூப்பிட்டு கொடுத்துருப்பான். அதனால் ஆல்வேஸ் எல்லாருமே நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் பேர் செல் நம்பர் எழுதி வைங்க, பணத்தை பைபிளில் வைக்காதீங்க. சரி, கடைசியாக யோவான் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், அதோட நான் முடிக்கிறேன். யோவான் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்,
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால்
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரன் இருப்பான்.
என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேன் அங்கே என் ஊழியக்காரன் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். என்ன ஜெயசிலி புரியுதா? ஊழியம் செய்தால் என்ன செய்வார் ஆண்டவர்? கனம் பண்ணுவார். ஒரு ஒரு சில வருஷங்களுக்கு முன்பாக கொஞ்சம் அந்த பைபிளை பற்றி ஊழியம் செய்கிறத பற்றி நான் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு நாள் எடக்கு முடக்கா கேள்வி கேட்குறாப்புல, ஜெயசிலி கேட்குது, பாஸ்டர் இதெல்லாம் படித்தா என்ன கிடைக்கும் அப்படின்னு. இதான் இதான் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? பிதாவானவர் கனம் பண்ணுவார். என்ன, யார் கனம் பண்ணுவா? இப்போ பாருங்க, ஒரு ராஜா இருக்கிறாரு, அவர் பேர் வந்து அகாஸ்வேரு. அவர் பேர் என்னங்க? அகாஸ்வேரு. ரெண்டு பயலுக ராஜாவை போட்டு தள்ளணும்னு ரகசியமாக பேசிக்கிறான். யார்? வாட்ச்மேன் ரெண்டு பேர் பேசிக்கிறான். இதை கேட்டுட்டு மொர்தெகாய் என்ன பண்ணாரு? இப்படி ராஜாவை போட்டு தள்ளுறதா பேசிக்கிறாங்கன்னு ராஜாவுக்கு சொல்லிட்டார். ராஜாவுடைய டைரியில் இவன் சொன்னது எழுதியிருக்கு. அதை விசாரிக்கும் போது உண்மைன்னு தெரிஞ்சு அந்த ரெண்டு பேருக்கு தண்டனை கொடுத்தாச்சு. ஆனால் இந்த ராஜாவை காப்பாற்றுன அந்த மொர்தெகாய்க்கு அவர் ஒன்றும் என்ன செய்யலை, கனம் பண்ணலை, ராஜா விட்டுட்டார். ஆனால் நாள் வந்தது, கர்த்தர் ஞாபகப்படுத்தினாரு. ஒரு நாள் நைட்டு ராஜாவுக்கு தூக்கம் வரல. அவர் என்ன பண்ணார், இந்த டைரி எடுத்துட்டு வாடா படிப்போம் அப்படின்னாரு. டைரியை படித்தா ராஜாவுக்கு மொர்தெகாய் உதவி செஞ்சான் அப்படின்னு எழுதியிருக்கு. அப்போ அந்த மொர்தெகாய்க்கு என்ன செஞ்சோம்? ஒன்றும் செய்யலை. அப்போ ஒன்றும் செய்யலையா? அப்போ அவனை என்ன செய்ய, கனம் பண்ணணும். அந்த நேரம் பார்த்து தான் மொர்தெகாயை பழி வாங்குறதுக்கு யார் வர்றது? யார் வர்றது? ஆமான் வர்றான். எஸ்தர் புக்கு படிச்சிருக்கீங்களா? ஆமான் என்ன நினச்சிட்டு வர்றான்? மொர்தெகாயை நாளைக்கு தீத்து போகணுன்ட்டு வர்றான். ஆனால் இவன் தனக்கு சாதகமா ராஜா குதிரையில் போகணும், ராஜா ட்ரெஸ்ஸு போகணும், ராஜா வாழ்கன்னு சொல்லணும். அப்புறம் என்ன மிச்சம் இருக்குது? இவனே ராஜா வாயிடுறான்ல, எல்லாம் செஞ்சிட்டா திருட்டு பய. இப்படிப்பட்ட வேலையை அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கர்த்தர் எழும்பினார், கர்த்தர் கிரியை செய்தார். இவன் ராஜா கிட்ட பேச போனான் பாருங்க ஆமான். ராஜா சொன்னார், நான் சொல்றதை நீ கேளு. ஒரு கேள்வி கேட்டான், ராஜா கனம் பண்ணுகிறவருக்கு என்ன செய்யணும்னு ராஜா கேட்டார். இவன் இதெல்லாம் சொன்னான் பாருங்க, இதெல்லாம் மொர்தெகாய்க்கு செய் போ.
ஆ? மொர்தெகாய்க்கு செய் போன்னு விரட்டி விட்டார். அப்போ பாருங்க, மொர்தெகாய்க்கு எவ்வளோ பெரிய ஒரு கனம் கிடைச்சது பாருங்க. அப்போ ஒரு ராஜாவே இப்படி கனம் பண்ணா, பிதாவாகிய தேவன் யாருங்க அவரு? இவர் தான் வானத்தையும் பூமியை படைத்தவர், இவர்தான் வானத்தையும் பூமியை நிரப்புகிறவர். இவர் வந்து உங்களை கனம் பண்ணா உங்களுக்கு எப்படி கொடுப்பாரு? எப்படி கொடுப்பார் கனத்தை? ரொம்ப அருமையாக கொடுப்பார். ஆ? கனம் பண்ணுதல் என்றால் உங்களை உயர்த்துவது, மற்ற மக்கள் மத்தியிலே உங்களை உயர்த்துவது. ஆ? தேவன் ஆபிரகாமுக்கு சொன்னார், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். உன் பேர் என்ன செய்வேன்? பெருமைப்படுத்துவேன். படுத்தினாரா? அதே மிக்க உங்களையும் கர்த்தர் கனப்படுத்துவார். மேரியம்மா, நீங்கள் ஊழியத்துக்கு போனால் என்ன கிடைக்கும்? மலரு ஊழியத்துக்கு போனால் என்ன கிடைக்கும்? கர்த்தரே கனம் பண்ணுவார். கர்த்தரே என்ன செய்வார்? அந்த கனம் வந்து நான் சொல்லி விவரிக்க முடியாத கனம். புரியுதுங்களா? இப்போ நான் இயேசுவுக்கு நாற்பது வருஷமாக நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறேன். எனக்கு உண்டாயிருக்கிற கனம் என்னங்கிறது எனக்கு தெரியும். இந்த கனத்தை யார் கொடுத்தது? மனுஷன் கொடுக்கல, கர்த்தர் கொடுத்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோபு சொல்கிறாரு, என்னை கண்டா எல்லாம் எழும்பி நிற்கிறான், என்னை கண்டா எல்லாம் வாயை பொத்துறான். இது போல் ஒரு கனத்தை எனக்கு ஆண்டவர் இப்போ கொடுத்துருக்கிறார். பல இடங்களில் போனால் என் கிட்ட வர பயப்படுறான். அந்த அளவுக்கு கடிப்பேன்னு நினைக்கிறியா? இல்லை இல்லை, நான் ரொம்ப மென்மையான ஆள் தான். ஆனால் அவங்களுக்கு என் தோற்றம் அல்லது எனக்கு பேரில் கர்த்தர் வைத்திருக்க அந்த கனம் மகிமையினால் எழும்பி நிற்கிறான். பல இடங்களில் சிலர் எழும்பும்போது நான் சொல்லுவேன், ஐயா வயசானவங்க எழும்பாதீங்க, உட்காருங்க அப்படின்னு. ஆ நேற்று காலை தொட்டு கும்பிட்றேன்னாரு ஒருத்தர். நான் சொன்னேன், நீனும் நானும் ஒன்று, எதுக்கே என்ன போய் நீ தொட்டு கும்பிட்ற, கும்பிடாத அப்படின்னு. அப்போது கர்த்தர் அந்த ஒரு நிலைமைக்கு உங்களை கொண்டு வர்றார். பல இடங்களில் சாதாரண பாமரன் அல்ல, படித்தவர்கள் பணக்காரர்கள் என்ன செய்கிறாங்க? நாம் ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன்னு சொல்லும்போது, நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லும்போது உட்கார்ந்தவன் எழுந்திருக்கிறான், வாயை பொத்திக்கிறான், பேசுறதுக்கு பயப்படுறான். இதுதான் கர்த்தர் கொடுக்குற கனம். சரியா? எல்லாரும் எழும்பி நின்னுங்க, நாம் ஜெபிப்போம். நான் ரெண்டு பேருக்கு ஜெபம் பண்ண விரும்புகிறேன். மெல்ல அவரை மூவ் பண்ணி அழைச்சிட்டு வரீங்களா? அந்த லட்சுமி வீட்டுக்காரரை அழைச்சிட்டு வாங்க. அந்த செல்லையன்.